என்னடா இது, இவன் ஒரு ஆற்றுல அதுவும் மழை சாரலில் குளிக்கிறானேன்னு பார்க்குறீங்களா? இது ஆறு தான். ஆனால் நாங்கள் இப்போ குளிக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அருவி. சாரலே எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? ஏன்னா இந்த அருவியோட உயரம் அப்படி. என்ன அருவினா ஆகாய கங்கைங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அழகிய ரம்மியமான ஒரு நீர்வீழ்ச்சிகளில் இந்த கொல்லிமலை ஆகாய கங்கையும் ஒன்றுங்க. இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு நான் இதோட மூணு தடவை வந்திருக்கேங்க. ரெண்டு தடவை இதில் குளிச்சிருக்கேன். மொதல் தடவை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அப்போ தான் நான் வந்து அருவிகளில் இது வரைக்கும் குளித்ததில்லை. அதான் முதல் முறை. ஒரு நல்ல அனுபவமாக இருந்துச்சு எனக்கு. யாருனே தெரியாத சில நண்பர்கள் என்னை ரொம்ப கிட்ட கூட்டு போய் குளிக்க வச்சாங்க. அதுவும் அந்த அருவிக்கு உள்ளெல்லாம் போயிட்டு குளிக்க வச்சாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ரொம்ப அருமையான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. அதே போல் இந்த தடவை நாங்கள் போயிருந்தப்ப நானும் தம்பியும் போயிருந்தோம். இந்த அனுபவமும் எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரெண்டு தடவை நான் குளித்தேன். மொதல் தடவை ஒருத்தவங்களுடைய உதவியோட, ரெண்டாவது தடவை உதவி இல்லாமல் நான் மட்டுமே தனியாக குளித்தேங்க. எவ்வளோ பெரிய அரு- அருவியை பாருங்கள். இந்த அருவியை பார்த்தீங்கன்னா சுமார் முந்நூறு அடி உயரம் உள்ள ஒரு அருவிங்க. எவ்வளோ அழகாக கொட்டுது பார்த்தீங்களா? நிறைய பேர் இந்த அருவியை காணொலிகளில் பார்க்குறப்ப அழகாக இருக்கே, ஆனால் எப்படி குளிக்கிறது, ஆபத்தாக இருக்குமோ அப்படின்னு. அப்படிலாம் இல்லைங்க. அவ்வளோ உயரத்துல இருந்து அந்த அருவியோட நீர் நம்ம மேலே படுறப்ப நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய வலிகள் எல்லாமே போயிடுங்க. அந்த ஆயிரம் படிக்கட்டுகள் நம்ம இறங்கி வந்த வழியே தெரியாமல் அந்த அருவியை நம்மளை ரொம்ப சந்தோஷப்படுத்தி அனுப்புங்க. நீங்களும் ஆகாய கங்கை வந்திருக்கீங்களான்றதை கீழே கமெண்டில் உங்கள் அனுபவத்தை பதிவிடுங்க. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.